Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பசுமை தமிழ்நாடு இயக்க தினத்தை முன்னிட்டு திருவாரூர் அருகே தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் மரக்கன்றுகள் நடும் விழா. திருவாரூர் மாவட்டம் நீலக்குடியில் அமைந்துள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழக வளாகத்தில் பசுமை தமிழ்நாடு இயக்க திட்டம் துவக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் நிறைவு பெறுவதை முன்னிட்டு பசுமை தமிழ்நாடு நாள் ஆகியவற்றை கொண்டாடும் விதமாக திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன் ஆகியோர் மரக்கன்றுகள் நட்டு தொடங்கி வைத்தனர். தமிழக அரசு திட்டமான பசுமை தமிழ்நாடு இயக்கம் மூலம் தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் நிதியை பயன்படுத்தி மாநில அளவில் பெரும் மரக்கன்றுகளை நெடுஞ்சாலையோரங்களில் தரம் குன்றிய பகுதிகளில் நடுவதற்கான திட்டம் தமிழக அரசினால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அத்திட்டத்தின் பெரும் மரக்கன்றுகளை உற்பத்தி செய்து நடவு செய்யும் பணிகள் மாநில அளவில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள வனத்துறையின் மூலம் மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் இன்றைய தினம் மத்திய பல்கலைக்கழக வளாகத்தில் முதற்கட்டமாக ஆயிரம் மரக்கன்றுகள் மத்திய பல்கலைக்கழக மாணவ மாணவியர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்களின் நேரடி பங்களிப்போடு மரக்கன்றுகள் நடுவதை ஊக்குவிக்கும் விதமாக அவர்கள் வைத்து மரக்கன்றுகள் நடப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி தலைவர் பாலசுப்ரமணியன், மாவட்ட வன அலுவலர் ஸ்ரீகாந்த் ஆகியோர் உடனிருந்தனர். இந்நிகழ்வில் வருவாய் கோட்டாட்சியர் சௌமியா, திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பதிவாளர் திருமுருகன், திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், கொரடாச்சேரி ஒன்றிய துணை பெருந்தலைவர் பாலசுந்தர், திருவாரூர் வன விரிவாக்க சரக அலுவலர் சரவணகுமார், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், மத்திய பல்கலைக்கழக பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். திருவாரூரிலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.
ஆ, இப்போ ஊற்றுங்க. இப்போ நீங்கள் மண்ணை போடுங்க. நாங்கள் எடுக்கிறோம் பசங்களோட சேர்ந்து போச்சா?
கிளப்பி விட்டுருவா, கிளப்பி விட்டுருவா. அண்ணா ஓகேண்ணா.
மரம் உன்னோட உயரமா இருக்கு.
என்ன என்ன இப்படி கொஞ்சம் வாங்க. ஏ, பின்னாடி வாங்க. என்ன சேர்த்து வேணாம். என்ன வேணாம், ஒரு நிமிஷம்.
முடிச்சிருக்கோம். மேடம், இங்க பாருங்க.
நான் சேர்ந்தோம்.
அதான் சேர்ந்து நானு.
வாங்க வாங்க போங்க, முன்னாடி போங்க.